ஓகே.
வணக்கம். ஆரம்பிங்க.
இந்த அண்ணா ஒரு அழகா பாட்டு பாட போறாரு, உங்களுக்கோசரம் கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? வணக்கம். பாட
முத்துமணி
முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணா மறந்து விட்டாய், எந்த நண்பை அறியலையா.
நீ செய்தது தவறில்லையா, உன்னை மறப்பாயோ உன்னை வெறுப்பாயோ, ஏனோ கலங்குகிறாய், இந்த காதலனை வீணாய் தவிக்கிறேன், உந்தன் மனசுல என்ன குறை, அந்த ஆசா நிறுத்தி வைப்பா உன்னை மறப்பாயோ.
பாடுங்க, நீங்களும் பாடுங்க. பரவாயில்ல,
கரைந்தோடும் கண்ணீரிலே கவிதைகளோ கோடி வரும், மறந்தோடும் பெண்களிலே உன் பெயரும் கூடி வரும். உயிரே எந்த உயிரே, உயிராய் உன்னை நினைத்தேன் பாரடி.
அதான் பாடினாரு. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எது வேணா பாடுங்க. உங்களுக்கு பிடிச்ச கானா பாட்டு பாடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாடுங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ பாடுங்க.
யோசிச்சு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு முறை அப்படியே உள்ள போனாதான் அந்த மேல மறந்து காணாலாம் விட்டு.
வேற ஏதாவது பாடுங்க. வேற ஏதாவது பண்ணுங்க. பரவாயில்ல, அப்படி லைவா இருக்கட்டும், பண்ணுங்க. நீங்க பண்ணுங்க, நான் கட்டிங் பாப்போம். இது பண்ணிக்கலாம், அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம். நீங்க அப்படி லைவா இருந்துட்டு ஓட்டோம். வேற உங்களுக்கு பிடிச்ச பாட்டு வேற ஏதாவது பாடுங்க. இல்லை தத்துவம் கூட சொல்லுங்க.
அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, அவள் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாலே, இந்த வீட்டுக்கு விளக்கில்லை, உங்க கூட்டுக்கு உயிர் இல்லை, எந்த நண்புக்கு மகள் இல்லை.
ஓகே,
ஆட்டி வைத்தார் யாரொருவர் ஆராரோ கண்ணா சொத்தி
லைன் தெரியல.
நீ நடத்தோ
கட் பண்ணு, கட் பண்ணு,
பாட்டு பாட்டு
நாடகத்தில் நானும் ஒன்று உன் அனுபவத்தில் எனக்கு கூச்சமா இருக்கு.
சரி, ஓட்ட பாடலாம்.
கட் பண்ணா.